والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن استنى بسنته إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. صدق الله العظيم. وقال سيدنا رسول الله صلى الله عليه وسلم: قال لا تغضب، فردد مرارا قال لا تغضب. صدق رسول الله صلى الله عليه وسلم. இவ்வுலகை படைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹுடைய திருநாமத்தை கொண்டு இந்த உரையை ஆரம்பித்துக் கொள்கிறேன். அல் குர்ஆன் அஸ்-சுன்னாவை பொறுத்தவரையிலே ஆழமான கருத்துக்களும் அகன்ற பார்வைகளும் இந்த அல் குர்ஆன் சுன்னாவிற்குள் பொதிந்து காணப்படுகின்றன. அல் குர்ஆன் ஒரு விடயத்தை சொல்லிவிட்டது என்று சொன்னால், சுன்னா ஒரு விடயத்தை கற்று தந்து விட்டது என்று சொன்னால், அதற்கு பின்னால் மிகப்பெரிய ஓர் நுட்பம், இரகசியம் இருக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் கிடையாது. இந்த அடிப்படையிலே அல் குர்ஆனில் ஒரு வசனம் இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹ் கூறும் பொழுது தெளிவாக கூறுகிறான், அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வத்தர்ரா வல் காதிமீன அல் கைத் வல் ஆஃபீன அனின் நாஸ். சுவனவாசிகளை பற்றி இந்த வசனம் பேசுகிறது. சுவனவாசிகளுடைய பண்புகள் எவ்வாறு இருக்கும், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொல்லக்கூடிய நேரத்திலே முதலாவது பண்பாக இந்த வசனம் சொல்லுகிறது, யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வத்தர்ரா. அவர்கள் செல்வ சீமான், செல்வந்தர்களாக இருக்கக்கூடிய நிலையிலும் அவர்கள் செலவழிப்பார்கள். வத்தர்ரா, அவர்கள் செல்வம் இல்லாத ஏழ்மையுடைய நிலையிலும் அவர்கள் செலவழிப்பார்கள். இது முதலாவது பண்பு. இரண்டாவது பண்பாக வல் காதிமீனல் கைத், கோபத்தை அப்படியே அவர்கள் மென்று விழுங்கி விடுவார்கள், கோபத்தை வெளிக்காட்ட மாட்டார்கள். வல் ஆஃபீன அனின் நாஸ், அதே நேரம் மக்களை அவர்கள் மன்னிப்பவர்களாக இருப்பார்கள். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மூன்று செயற்களை இந்த வசனம் சுட்டி காட்டுகிறது. இதில் இரண்டாவது ஒன்றுதான் வல் காதிமீனல் கைத், கோபத்தை அப்படியே மென்று விழுங்கி விடுவார்கள். அப்படி என்றால் அந்த கோபம் என்றால் என்ன? இந்த கோபம் வெளிப்படுவது என்றால் இந்த மார்க்கம் எதனை சொல்லித் தருகிறது? கோபத்தின் மூலம் எதனை நாங்கள் தெரிந்து வைத்திருக்கிறோம்? கோபம் எப்படி வெளியாகிறது? அதனுடைய அம்சங்கள் என்ன? அது எம்முடைய எம்மில் அதனை எதை எதை ஏற்படுத்துகிறது? அதனுடைய விளைவுகள் என்ன? அதனால் எமக்கு என்ன நேரிடும் எதிர்காலத்திலே என்பதை புரிய கடமைப்பட்டிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சஹாபி, ஒரு தோழர் வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ் அவுசினி, யா ரசூலல்லாஹ் எனக்கு ஒரு அட்வைஸ் ஒன்று தாங்க, யா ரசூலல்லாஹ் எனக்கு ஒரு உபதேசம் ஒன்று தாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுக்கு சொன்னார்கள், கால லா தக்தப், நீங்க கோபப்படாதீங்க. ஃபரத்தத மிராரன், அவர் கண்டினியூஸா கேட்டுக்கொண்டே இருக்கிறாரு, திரும்ப திரும்ப கேட்கிறாரு, யா ரசூலல்லாஹ் எனக்கு ஒரு அட்வைஸ் தாங்க யா ரசூலல்லாஹ். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பவும் சொல்லுகிறார்கள், லா தக்தப், கோபப்பட வேண்டாம். அதே நேரம் அபூ தர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னும் ஒரு ஹதீஸிலே அறிவிக்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் துல்லனி அலா அமலின் யுத்ஹிலுனி அல் ஜன்னா, நபித்து அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு ஒரு அமலை, ஒரு விடயத்தை கற்றுத்தாருங்கள், அந்த அமல் என்னை சுவர்க்கத்தில் நுழைய வைக்க வேண்டும், அப்படியான ஒரு அமலை சொல்லித்தாங்க யா ரசூலல்லாஹ். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தக்தப், நீங்க கோபப்படாதீங்க. அப்ப சுவர்க்கத்திற்குள் நுழைவிக்கக்கூடிய அமலை கேட்கக்கூடிய நேரத்திலே நபி அவர்கள் அதற்காக கொடுக்கக்கூடிய பதில் எது? கோபப்பட வேண்டாம். எனக்கு ஒரு அட்வைஸ் தாங்க, ஒரு உபதேசம் பண்ணுங்க என்று ஒரு தோழர் கேட்கிறார். அதற்கு நபி அவர்கள் சொல்லக்கூடியது என்ன? கோபப்படாதீங்க. சுவர்க்கவாசிகளுடைய சிறப்புகளை பற்றி, அவர்களுடைய பண்புகளை பற்றி இறைவன் குறிப்பிடுகிற நேரத்தில் அவர்கள் கோபத்தை அப்படியே மென்று விழுங்கி விடுகிறார்கள். அப்படி என்றால் இந்த கோபம் என்றால் என்ன? கோபப்படுவது தவறா? கோபம் என்ன விதமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை தெரிந்து வைத்திருக்கக்கூடியது ஒவ்வொரு மிக கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே கோபம் என்று சொன்னால் என்ன என்று பார்க்கிற பொழுது அது ஒரு எமோஷன்ஸ் ஆஃப் ஹியூமன், ஹியூமன் உடைய ஒரு ஒரு எமோஷன், ஒரு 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 உணர்ச்சியாக இருக்கிறது. உணர்ச்சிகளை நாங்கள் இரு வகையாக பிரித்து நோக்கலாம். ஒன்று நேர்மறை உணர்ச்சி, மற்றொன்று எதிர்மறை உணர்ச்சி. சொல்ல போனால் அன்பு, பாசம், இன்பம், மகிழ்ச்சி, இரக்கம், திருப்தி, இது இது எல்லாவற்றையும் நாங்கள் நேர்மறை உணர்ச்சிகளாக பார்க்கலாம். வெறுப்பு, விரக்தி, பொறாமை, கோபம், இப்படியான உணர்வுகளை, இப்படியான எமோஷன்ஸை வந்து எதிர்மறை உணர்வுகள் என்பதாக உளவியலாளர்கள் பிரித்து நோக்கிறார்கள். இப்ப இந்த கோபம் என்றால் என்ன என்று பார்க்கிற பொழுது, எவருடைய உள்ளம் ஒரு விடயத்தை ஏற்க மறுக்கிறதோ, எவருடைய உள்ளத்துடைய அந்த சேக்கில், அந்த கட்டுக்கோப்புக்குள் அத்துமீறி ஒரு விடயம் நுழைகிறதோ, எவர் ஒரு அநீதத்தை கண்டு கொந்தளிக்கின்றாரோ, இந்த நேரத்தில் அவரை அறியாமலோ அல்லது அவர் அறிந்தோ அவரிடம் இருந்து வெளிப்படக்கூடிய அந்த உணர்வுக்கு பெயர் தான் கோபம் என்பதாக சொல்லுகிறார்கள். அப்ப கோபம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் இறைவன் படைத்திருக்கிறான். வலக்கது ரக்கபல்லாஹு அல் கதப ஃபீ குல்லில் இன்சான், எல்லா மனிதனுக்கும் இந்த கோபம் என்ற அம்சத்தை இறைவன் வைத்திருக்கிறான். இந்த கோபம் என்ற அம்சம் இருக்கிறதே முஷ்டரக் பைனல் இன்சான் வல் ஹைவான், மனிதனுக்கும் இருக்கிறது, மிருகங்களுக்கும் இருக்கிறது. அப்ப இந்த கோபம் என்பது வெளிப்படத்தான் செய்யும். ஆனால் அந்த கோபத்தை எவ்வாறு கையாளுவது, அதனை எவ்வாறு நாங்கள் கட்டிக்கொள்வது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
பொதுவாக இந்த கோபம் ஏற்படுகிற பொழுது என்ன நடக்கிறது என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த ஒரு மனிதன் கோபம் கொள்ளுகிற பொழுது என்ன நடக்கிறது என்று சொன்னால், ஒவ்வொரு மனிதனுடைய உடம்பிலும் நிறைய ஹோர்மோன்ஸ் இருக்குது. அதுல ஒரு ஹோர்மோன்ஸ் என்னதுன்னு சொன்னால் எர்ஜினலின் என்று சொல்ற ஒரு ஹோர்மோன். இந்த ஹோர்மோன் அதிகமாகவே சுரக்க ஆரம்பிக்குது. இந்த ஹோர்மோனுடைய அதிகரிப்பினால், இந்த ஹோர்மோன் வந்து அதிக அதிகமாக சுரக்கிற காரணத்தினால் என்ன நடக்குது என்று சொன்னால், இவருடைய ஹார்ட் பீட்டுக்கு தானே இது வேகமாக அடிக்குது, வேகமாக துடிக்க ஆரம்பிக்குது. இந்த ஹார்ட் பீட்டுடைய விளைவாக கடைசியில் இவருக்கு என்ன நடக்குது என்று சொன்னால், அவருக்கு ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய ஒரு பாரதூரம் இருப்பதாக உளவியல் சொல்லுகிறது. இது மருத்துவ ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்ட உண்மை. யாருக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வருதுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்டஸ்டிக், ஒரு புள்ளி விவரத்தை நாங்க எடுத்து பார்க்கிறோம் என்று சொன்னால், யாரெல்லாம் அதிகமாக முன் கோபம் உடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் இது வருது என்பதாக மருத்துவ ஆய்வுகள் சொல்லுகிறது. அதே போன்று இரண்டாவது அம்சமாக இந்த மனிதனுடைய உடம்பில இந்த கோபம் எவ்விதமான தாக்கங்களை, பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது என்பதை பார்க்கிற பொழுது, இந்த மனிதனுடைய ஹோர்மோன்ல இன்னொரு ஹோர்மோன் இருக்குது, கோர்ச்சனின், கோர்ச்சின் என்று சொல்லக்கூடிய ஒரு ஹோர்மோன். இந்த ஹோர்மோன் என்ன பண்ணுது என்று சொன்னால், எப்படி எர்டினலின் என்ற ஹோர்மோன் இதய துடிப்பை அதிகரித்து அவருக்கு ஹார்ட் அட்டாக்கை உண்டாக்கக்கூடிய நிலைக்கு கொண்டு வருகிறதோ, அதே போன்று இந்த கோட்டசின் என்று சொல்லக்கூடிய இந்த ஹோர்மோன் என்ன பண்ணுது என்று சொன்னால், மனிதனுடைய இரத்தத்தில் கொழுப்பு தன்மையை அதிகரிக்கிறது. அப்ப மனிதனுடைய கொழுப்பு இரத்தத்தில கொழுப்பு தன்மை அதிகரிக்கிற நேரத்தில் என்ன ஆகுது என்று சொன்னால், புரோட்டீன் புரதத்தன்மை குறைகிறது. புரதத்தன்மை குறைகிறதுனால இந்த மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய சக்திகள் சரியாக இவனுக்கு கிடைக்காம போறதுனால மனிதனுடைய உறுப்புகள்ல என்ன செய்யலாம், பாதிப்புகள் ஏற்படலாம். உதாரணத்துக்கு ஹெடக் ஏற்படலாம், இல்ல மிக்ரைன்ஸ் ஏற்படலாம், அல்லது அவருடைய பார்வையில குளறுபடிகள் ஏற்படலாம், கைகள் கால்கள் பின்வரக்கூடிய காலங்களிலே செயலிழந்து போகக்கூடியதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பாலும் அதிக அதிகமாக பாதிப்புகள் எங்க ஏற்படுது என்று சொன்னால் பிரெயினோட சம்பந்தமானதுதான் பெரும்பாலும் நடக்கிறது. இந்த புரோட்டீன் குறைகிறது, அதனால பலவிதமான தாக்கங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக இந்த இரண்டு காரணங்களை சொன்னதற்கு பின்னால் உள்ளம் சார்ந்து, மார்க்கம் சார்ந்து இந்த மனிதனுக்கு என்ன வகையான பாதிப்புகளை இந்த கோபம் ஏற்படுத்துகிறது என்பதை நாங்கள் பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். முதலாவதாக இது என்ன பண்ணுது என்று சொன்னால், அல் கதப் யுஃப்சித் அல் ஈமான், ஈமானை இது என்ன பண்ணுது, அப்படியே மோசமாக்கி விடுகிறது. இந்த ஈமானுடைய சிந்தனையில் பாதிப்பை ஏற்படுத்தி விடுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல் கதப யுஃப்ஸிது அல் ஈமான், இந்த கோபம் ஈமானை என்ன பண்ணுகிறது? அப்படியே பாதிப்படைய செய்து விடுகிறது. எப்படி என்று சொல்லி கேட்டால், கமா யுத்ஃபி அல் மாஉ அன்னார, நெருப்பை எப்படி தண்ணீர் அணைத்து விடுகிறதோ அதே போன்று இந்த கோபம் மனிதனுடைய ஈமான்ல பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி அந்த ஈமானிய அந்த சுடரை அப்படியே அணைத்து விடுகிறது. இப்ப உதாரணத்துக்கு ஒருத்தர் கோபப்படுகிறார் என்று வைப்போம். முதலாவதாக அவருடைய செயல் எங்க இழக்கப்படுது என்று சொன்னால் அவருடைய தஃப்கீர், தஅதீல் ஃபி தஃப்கீர், அவருடைய சிந்தனையில பாதிப்பை ஏற்படுத்துறது. சிந்தனையில பாதிப்பு ஏற்படக்கூடிய நேரத்திலே அவரிடம் வரக்கூடிய ரியாக்ஷன்ஸ், அவருடைய இருந்து வரக்கூடிய விளைவுகள், செயற்பாடுகள் எப்படி அமைகிறது என்று சொன்னால் மார்க்கத்துக்கு முரணாக சில நேரத்தில் அமைஞ்சு போகுது. அது எங்க காட்டுறோம்? இபாதத்துக்கல்ல காட்டுறோம். கணவன் மனைவி என்ற அந்த மவத்தா, அந்த ஒரு இபாதத்துக்கு மத்தியில காட்டுறோம். பிள்ளைகள் பெற்றோர்கள் என்ற அந்த செயற்களுக்கு மத்தியில ஒரு இடைவெளி ஏற்படுகிறது. அப்ப மார்க்கத்துல என்ன நடக்குது என்று சொல்லி கேட்டா இந்த பாதிப்பு முதல் முதலாவதாக ஏற்படுத்துகிறது. அஹ் இரண்டாவதாக பார்த்தோம் என்று சொன்னால் ஹத்தும் ஜமீ அல் அஹ்லாக் அல் ஃபாதிலா. இந்த கோபம் இரண்டாவதாக ஏற்படுத்தக்கூடிய விடயம் என்னென்று சொன்னால் உங்களிடம் இருக்கக்கூடிய அனைத்து நட்பண்புகளையும் அப்படியே இல்லாமல் ஆக்கிறோம். ஒருவர் சிறந்தவர் என்று தன்னை அடையாளப்படுத்துவதற்கு பல நட்பண்புகளை பிறருக்கு காட்ட வேண்டியிருக்கிறது. தன்னுடைய நடத்தையில், தன்னுடைய பேச்சில், தன்னுடைய செயல்களில், தன்னுடைய வார்த்தைகளில் பிறருக்கு காட்ட வேண்டியிருக்கிறது. அதற்கு பின்னால் தான் இவர் ஒரு சிறந்த மனிதர் என்பதாக இந்த சமூகம் ஏற்றுக்கொள்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட அல் அமீன் அஸ்-சித்திக் என்று பிற்பட்ட காலங்களில் அவர்கள் மறுத்தால் கூட ஆரம்பத்தில் செயல்களை வைத்து தானே ஏற்றுக்கொண்டார்கள். அப்ப இப்படியான சிறுகு சிறிதாக மனிதனுடைய அந்த நட்பண்புகளை இந்த கோபம் இல்லாமல் ஒழித்து விடுகிறது. ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் எப்படி என்று சொன்னால், அலா உஹ்பிருக்கும், உங்களுக்கு சொல்லித் தரவா, அலா உஹ்பிருக்கும், உங்களுக்கு நான் சொல்லித் தரவா, பி அஹப்பிக்கும் இலைய, எனக்கு மிகவும் பிடித்தவர், எனக்கு மிகவும் நேசத்துக்கு உரியவர் யார் என்று உங்களுக்கு சொல்லித் தரவா, வ அக்ரபிக்கும் மின்னி யௌமல் கியாமா வ அக்ரபிக்கும் மின்னி மன்சிலத்தன் யௌமல் கியாமா, கியாமத்து நாள்ல அந்தஸ்தால் எனக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடியவர் உங்களுக்கு சொல்லித் தரவா என்று கேட்டுவிட்டு சொன்னார்கள், ஹுஸ்னுல் ஹுல்க், யாரிடம் நட்பண்பு இருக்கிறதோ, யாரிடம் சிறந்த ஒழுக்க விழுமியங்கள் இருக்கிறதோ இவர்தான் கியாமத்து நாளையில் என்னுடன் மிக நெருக்கமாக இருப்பார், எனக்கு மிகவும் பிடித்தவரும் இவர்தான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸிலே இந்த ஒழுக்க விழுமியங்களையும் நட்பண்புகளையும் அடித்து நொறுக்கக்கூடிய விடயம் என்னவென்று நபி அவர்கள் சொல்லும் பொழுது லா தக்தப், கோபப்பட வேண்டாம் என்பதாக சொன்னார்கள். அப்ப சுவரவாசிகளுடைய பண்பு லா தக்தப், கோபப்பட வேண்டாம். நபி அவர்களுடைய இடத்துல ஒரு அட்வைஸ் கேட்கிறாங்க, லா தகதப், கோபப்பட வேண்டாம் என்று சொல்றாங்க. சுவர்க்கத்திற்குள் நுழைய வைக்க வேண்டும், ஒரு அமலை சொல்லித்தாங்க, கோபப்பட வேண்டாம். அப்ப நபி அவர்கள் எப்படி ஒரு உளவியலை பேசி இருக்கிறார்கள்.
ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் இன்றைய சைக்காலஜி என்ன சொல்லுதோ அதை நபி அவர்கள் அன்றே பேசியிருக்கிறார்கள், கணித்திருக்கிறார்கள். இது வஹியை தவிர வேறு எதுவாக இருக்க முடியும்? கோபம் தான் அடிப்படை ஒழுக்க விழுமியங்களையும் நட்பண்புகளையும் நற்சிந்தனைகளையும் ஈமானிய சிந்தனைகளையும் தகர்க்கக்கூடியது என்பதை புரிந்த அவர்கள் சொல்லுகிறார்கள், தன்னுடைய சமூகத்தை கட்டி எழுப்புகிறார்கள். லா தகதப், கோபப்படாதீங்க. கோபம் என்பது பாரிய விளைவுகளை ஏற்படுத்தும், பொருளாதார ரீதியில பாதிப்பு ஏற்படுத்தும், சமூக ரீதியில பாதிப்பு ஏற்படுத்தும், குடும்ப ரீதியிலே பாதிப்பை ஏற்படுகிறது, கணவன் மனைவிக்கு இடையிலே பெரிதும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது, பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் இடையிலே இந்த கோபம் பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பதை புரிந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? லா தகதப், கோபப்படாதீங்க. ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, கோபம் என்பது ஷைத்தானிடம் இருந்து எம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றும் ஒரு ஹதீஸிலே சுட்டிக்காட்டினார்கள், அல் கத்பு மினஷ் ஷைத்தான், கோபம் என்பது ஷைத்தானிடம் இருந்து வருகிறது. வஷ்ஷைத்தானு கூலிக மின் நார், ஷைத்தான் என்பவன் நெருப்பால் படைக்கப்பட்டிருக்கிறான். அந்நாரு துத்ஃபஉ பில் மா, நெருப்பு என்பது தண்ணீரை கொண்டுதான் அணைக்கப்படுகிறது. எனவே கோபம் ஏற்படக்கூடிய நேரத்திலே ஃபல் யதவத்தா, யாருக்கு கோபம் இருக்கிறதோ அவர் உது செய்து கொள்ளட்டும், அவர் தண்ணீரால் தன் முகத்தை கழுகிக் கொள்ளட்டும் என்பதாக நபி அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். நாங்கள் சுத்தி சுத்தி பார்க்கிற நேரத்துல கோபம் என்பது ஷைத்தானிடம் இருந்து வருகிறதாக ஹதீஸ் சுட்டி காட்டுகிறது. கோபத்தை யார் கட்டுப்படுத்திக் கொள்கிறாரோ அது சுவர்க்கவாசிகளுடைய பண்பாக இருக்கிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அதே நேரம் அல் குர்ஆன் வசனமும் எமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இதை பற்றி மிக நீளமாக பேசவிருப்பதனால் கோபமும் அதனுடைய தாக்கம் என்று ஒரு சில ஒரு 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 சிறு துளிகளோடு இந்த உரையை நான் தற்பொழுது முடித்துக் கொள்கிறேன். எதிர்வரக்கூடிய காலங்களில் இதனால் ஏற்படக்கூடிய பாரதூர விளைவுகள் என்ன, இதனை எவ்வாறு நாங்கள் தவிர்ந்து கொள்ளலாம், மார்க்கம் என்ன சொல்லுகிறது, உளவியல் இதனை எவ்வாறு நோக்குகிறது என்பதையெல்லாம் எதிர்வரக்கூடிய காலங்களில் இறைவனுடைய நாட்டத்தின் பேரால் பார்ப்போம் என்று என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு.